Hello guys, welcome to Sathish Ventures Eroduங்க. நீங்க ரங்கம்பாளையம் ஏரியா, அதுவும் Rail Nagar ஒட்டி வீடு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு சூப்பரா சூட்டபிளா இருக்குங்க. இந்த வீடு ஒரு two B H K வீடுங்க. இந்த வீடு எங்க எக்ஸாக்டா லொகேட் ஆகிருக்கு, இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய டைமென்ஷன் என்ன, இந்த வீட்டோட பட்ஜெட் என்ன, இந்த வீட்டுக்கு நீங்க எவ்வளவு பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் போகலாம், இந்த வீட்டுக்குள்ள என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நான் உங்களுக்கு இந்த வீடியோல சொல்ல போறேன். நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு எட்நூறு சதுரடி லேண்ட் ஏரியால எழுநூத்தி ஐம்பது சதுரடியில மேற்கு பார்த்த மாதிரி வீடு உங்களுக்கு அருமையா வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் பாத்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு காம்பாக்டான லுக்ல உங்களுக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ஹைவரி கலரா இருக்கட்டும், ஒயிட் கலரா இருக்கட்டும், அதே மாதிரி லைட் எல்லோ கலர் காம்பினேஷனோட எலிவேஷன் லுக் அருமையா உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு வடக்கு பார்த்த மாதிரி வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. டோட்டலாவே உங்களுக்கு சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. அடுத்து இந்த வீடு புது வீடுங்க, உங்களுக்கு விற்பனைக்கு அழகா ரெடியா இருக்குங்க. இந்த வீட்டோட மெயின் கேட் பாத்தீங்கன்னா நல்லா ஒரு கேட் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா ரெண்டு பெரிய கேட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்குமே நல்லா கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டை ஓபன் பண்ணி உள்ள வந்தோம்னா ஒரு அழகான ஒரு போர்ட்டிகா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நீங்க வந்துட்டு ஒரு கார் நிப்பாட்டிக்கலாம், ஒரு டூ வீலர் வந்து நீங்க தாராளமா நிப்பாட்டிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு காம்பாக்டான ஒரு போர்ட்டிகா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. தனியா ஒரு போர்வெல்லா இருக்கட்டும், வாட்டர் சம் கனெக்டிவிட்டியா இருக்கட்டும், சூப்பரா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போர்ட்டிகாவோட டைல்ஸ் பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு வெர்டிஃபைடு மேட் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு அருமையா லே பண்ணிருக்காங்க. வால் டைல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேட் ஃபினிஷ் கிளாசி ஃபினிஷ் லுக்ல வந்துட்டு ஒரு அழகா கிராண்டா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. பிரவுன் கலர் கலரும் இடையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக்கோட அந்த திக்னஸ் எம்எம் வச்சு உங்களுக்கு அருமையா வந்துட்டு ஒரு பார்டர் வைஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்கு. ரொம்ப அருமையா இருக்குங்க. இந்த வீட்டுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டர் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸுக்கு கீழே உங்களுக்கு அவுட்டர் ரெஸ்ட் ரூம் வந்துட்டு உங்களுக்கு வந்துருதுங்க. அடுத்து வீட்டுக்குள்ள போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மெயின் டோர் பாத்தீங்கன்னா நல்லா ஒரு அருமையான உங்களுக்கு டீ குட்ல கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்டெப்புமே பாத்தீங்கன்னா நல்லா கிரைனைட்ல ஃபினிஷ் பண்ணி நல்லா ஒரு மெயின் டோருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு டீ குட்ல கொடுத்து ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. மெயின் டோர் ஓபன் பண்ணி உள்ள வந்தோம்னா பதினொன்னுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல ஒரு அழகான ஒரு காம்பாக்டான ஒரு லிவிங் ஹால் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கு நாலுங்கிற வெர்டிஃபைட் கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணிருக்காங்க. நல்லா ஒரு பெரிய டைல்ஸ்ங்க. நல்லா இப்ப இருக்கிற கரண்ட் ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரியான ஒரு டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த அளவுக்கு பெயிண்டிங் கலருமே பாத்தீங்கன்னா நல்லா ஒரு மைல்டு கலர் காம்பினேஷன் தான் வந்துட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணிருக்காங்க. வேரியன்ட் கலர் பாத்தீங்கன்னா எங்கேயுமே யூஸ் பண்ண கிடையாது. அதே மாதிரி சுவிட்சஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா ஃபைப்ரோஸ்ல வந்துட்டு உங்களுக்கு சுவிட்சஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு நீட்டா கொடுத்துருக்காங்க. அங்கங்க ஃபேன் லைட்டா இருக்கட்டும், அதே மாதிரி லைட்டிங் பாயிண்டிங்கா இருக்கும், எல்லாமே நீட்டா தெளிவா வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு காமன் ரெஸ்ட் ரூமுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லிவிங் ஹால்லேயே வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்க ரெண்டு பெட்ரூமுக்கான காமன் ரெஸ்ட் ரூமா கூட இதை நீங்க வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வென்டிலேஷன்ஸ்க்காக பாத்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான ஒரு பெரிய விண்டோ அதுவுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு உட்ல தான் கொடுத்துருக்காங்க. உட்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு உட் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. மேக்ஸிமம் பிவிசி யூபிவிசி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனா இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு உட்ல வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ஒரு அருமையான விஷயம். அடுத்து இந்த வீட்டுல இருக்கக்கூடிய கிச்சன் பார்க்கலாம். இந்த வீட்டோட கிச்சன் பாத்தீங்கன்னா நல்லா பத்துக்கு பத்துங்கிற சைஸ்ல ஒரு அருமையான வந்துட்டு உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கிச்சன் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சன்லயுமே நல்லா டைல்ஸுமே பாருங்க, நல்லா ஒரு கிளாஸ் ஃபினிஷ் லுக்ல வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் கலரா இருக்கட்டும், நல்லா ஒரு மைல்டு கலர் காம்பினேஷன்ல யூஸ் பண்ணிருக்காங்க. மேல லாஃப்ட் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு எல் ஷேப்ல அழகா வந்துட்டு ஓப்பன் விட்டுருக்காங்க. இதுல நீங்க இன்டீரியர் ஒர்க் மாடுலர் கிச்சன்ஸ் பண்ணுனீங்க அப்படின்னா ரொம்ப அருமையா இருக்குங்க. அதே மாதிரி தேவையான அளவு ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் வால் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே கீழே ஏழு அடியில இருந்து மேல பத்து அடி வரைக்குமே உங்களுக்கு டோட்டலாவே வந்துட்டு உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணிருக்காங்க. அதே மாதிரி கீழே ஃபுல்லாமே டேபிள் டாப் யூஸ் பண்ணி அதே கிரைனைட்ல ஃபினிஷ் பண்ணிக்கிறது கிச்சனுக்கு இன்னுமே ஒரு அழகா கூட்டி கொடுக்குதுங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்க எக்ஸாஸ்டிங் ஃபேன் வரணும், எந்த இடத்துல சிமினி மட்டும் கரெக்டா இருக்கும் அளவுக்கு, அதே மாதிரி வென்டிலேஷன் நீங்க எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பரா கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுல இருக்கக்கூடிய ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க, அதை பத்தி பார்க்கலாம். அடுத்து இந்த வீட்டுல மொத்தம் உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. அதுல ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட டோர் பாத்தீங்கன்னா நல்லா ஒரு ரெடிமேட் டோர் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம்னா ஒரு எட்டுக்கு எட்டுங்கிற சைஸ்ல ஒரு கிட்ஸ் பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு அருமையா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு தேவைங்கிற லாஃப்டா இருக்கட்டும், பெயிண்டிங் கலரா இருக்கட்டும், ஸ்லாபா இருக்கட்டும், இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு எங்கேயுமே இன்டீரியர் ஒர்க்ஸ் எதுவுமே பண்ண கிடையாதுங்க. நீங்க வேணும் அப்படின்னா நீங்க பொறுத்த அளவுக்கு நீங்க இன்டீரியர் ஒர்க்ஸ் பண்ணிக்கிறது ரொம்ப அருமையா இருக்குங்க. அதே மாதிரி வென்டிலேஷன்ஸ்க்காக உங்களுக்கு ஒரு அருமையான விண்டோவும் கொடுத்துருக்காங்க. நீங்க இந்த இடத்துல எல்லாமே கபோர்ட் ஒர்க் செட்டப்ஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். இந்த பெட்ரூம் ஒட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு அடி பின்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. நீங்க பெயிண்டிங் ஒர்க் பண்றதுனால பண்ணிக்கலாம். அதே மாதிரி திங்ஸஸ் ஏதாவது வச்சு யூஸ் பண்ணிக்கிறதுனால நீங்க இந்த இடத்த வந்துட்டு யூட்டிலைஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து இந்த வீட்டுல இருக்கக்கூடிய இன்னொரு பெட்ரூம் பார்க்கலாம். இந்த வீட்டுல இருக்கக்கூடிய இன்னொரு பெட்ரூமோட டோர் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி ரெடிமேட் டோர் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. டோர் ஓபன் பண்ணி உள்ள வந்தோம்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸ்ல ஒரு அழகான இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்குமே பாத்தீங்கன்னா பெயிண்டிங் கலர் எல்லாமே லைட் கலர் காம்பினேஷன் தான் வந்துட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணிருக்காங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒயிட் கலர் காம்பினேஷன், இன்னொரு பக்கம் லைட் ப்ளூ கலர்லயும் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி மேல ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா லாஃப்ட் ஓபன் பண்ணிருக்காங்க. இன்டீரியர் ஒர்க்ஸ் பண்ற அளவுக்கு உங்களுக்கு ஸ்பேசஸ் கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க வாட்டர் ப்ரூஃப் கனெக்டிவிட்டி உங்களால ஈஸியா பண்ணிக்க முடியும். டைல்ஸ்மே பாத்தீங்கன்னா நல்லா ஒரு பிரைட் கலர் தான் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சுவிட்சஸா இருக்கட்டும், ஒயர்ஸா இருக்கட்டும், எல்லாமே நல்லா பிராண்டடான ஐட்டம்ஸ் தான் வந்துட்டு உங்களுக்கு போட்டிருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்காக அழகான ஒரு விண்டோவுமே உட்ல பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இந்த பெட்ரூம் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. கீழ இருந்து மேல வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா பத்து அடி ஃபுல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணிருக்காங்க. இப்போ பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இதுல எதுவுமே ஃபிட்டிங்ஸ் எதுவுமே யூஸ் பண்ண கிடையாது. நீங்க வேணும் அப்படின்னா இதுல வந்து நீங்க ஃபிட்டிங்ஸ் எல்லாமே உங்களால யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த வீட்டை பத்தி நான் உங்களுக்கு ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேங்க. இந்த வீடு எங்க எக்ஸாக்டா லொகேட் ஆகியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா erode டு சென்னிமலை மெயின் ரோடுங்க, ரங்கம்பாளையம். ரங்கம்பாளையத்துல இருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்ல Rail Nagar அப்படிங்கிற லொக்காலிட்டியில தான் இந்த வீடு உங்களுக்கு லொகேஷன் ஆகிருக்குங்க. இந்த வீட்டோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஓனர் நாற்பத்தி மூணு லட்சம் ஆஃபர் பண்றாரு. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணி உங்களால வாங்கிக்க முடியும். இந்த வீட்டுக்கு எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களால லோனும் போய்க்க முடியுங்க. யாரெல்லாம் ஓரளவுக்கு ஒரு காம்பாக்டான பட்ஜெட்ல அதுவும் சிட்டியை ஒட்டி வீடு தேடிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த வீடியோ சூட்டபிளா இருக்குங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு இமீடியட்டா கால் பண்ணுங்க. Thank you.